டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே அரசு பேருந்து இயக்கிக் கொண்டிருந்த ஓட்டுநர் பாலமுருகன் என்பவர் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். மதுரையிலிருந்து தஞ்சைக்கு பேருந்தை ஓட்டிச் சென்ற பாலமுருகன் லெம்பலக்குடி சுங்கச்சாவடி அருகே மாரடைப்பு அறிகுறி தெரிந்ததும் உடனடியாக பேருந்தை ஓரம் கட்டி நிறுத்தியுள்ளார். வலியால் துடித்தவரை சுங்கச்சாவடியில் தயாராக இருந்த ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.